நாம் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க அளவில்லாத புண்ணிய பலன்களை அடைய ஆயிரம் அஸ்வமேத யாகம் வாஜபேய யாகம் செய்த பலன் கிட்ட கலியுகத்தில் கலி கொடுமையால் நாம் படும் கஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து மீள நாளைய தினம், அதாவது கிருஷ்ணாவதார தினமான கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளான நாளைய தினம் நாம் அனைவரும் கேட்க வேண்டிய பாராயணம் செய்ய வேண்டிய கர்ப்பஸ்துதியையும் கிருஷ்ண ஜனனம் என்பதை விளக்கக்கூடிய பாகவதத்தில் பத்தாவது ஸ்கந்தத்தில் கூறப்பட்ட ஸ்தோத்திரத்தையும் தான் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான ஒரு கட்டம் கிருஷ்ணாவதார கட்டம் என்பது. பாகவதம் என்பதே மிகவும் ருசியானது. அதில் கிருஷ்ண ஜனனம் மிகவும் நீக்க வைக்கக்கூடிய சக்தியை உடையது என்பதாக முன்னோர்கள் கூறியுள்ளனர். நாம் இந்த ஸ்கந்தத்தை கேட்டாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணிய பலன்கள் அனைத்தையும் பெறலாம், சகல சம்பத்தும் கிட்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட கர்ப்பஸ்துதியையும் கிருஷ்ண ஜனனத்தையும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளை தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது, முடியாதவர்கள் ஒரு முறை கேட்க வேண்டியது. கர்ப்பஸ்துதிஹி தேவாவூச்சுகு ஜகத்யோ நிரயோ நிஸ்வந்தம் அனந்தோ வ்யய ஏவ ச ज्योतिस्वरूपो ह्यनिशः सगुणो निर्गुणो मगान् भक्तानुरोधात् साकारो निराकारो निरङ्कुशः निर्व्यूगो निखिलाधारो निशङ्को निरुपद्रवः निरुपाधिश्च निर्लिप्तो निरीहो निधनान्तकः स्वात्मा रामः पूर्वकामो निमिषो नित्य एव च स्वेच्छामयः सर्वहेतुः सर्वः सर्वगुणाश्रयः सर्वदो दुःखदो दुर्गो दुर्जनान्तक एव च सुभगो दुर्भगो वाग्मी दुराराध्यो दुरत्ययः वेदहेतुश्च वेदश्च वेदाङ्गो वेदविद्विभुः इत्येवमुक्त्वा देवाश्च प्रणम्राश्च मुहुर्मुहुः हर्षाश्रुलोचनाः सर्वे ववृषुः कुसुमानि च चत्वारिंशन्नामानि प्रातरुत्थाय यः पठेत् दृढां भक्तिं हरेर्दास्यं लभते वाञ्छितं फलम् इत्येवं स्तवनं कृत्वा देवास्ते स्वालयं ययुः बभूव जलवृष्टिश्च निश्चेष्टा मथुरापुरी. ஸ்ரீமத் பாகவதே ஸ்ரீகிருஷ்ண ஜனனம். ஸ்ரீ சுகம் வாச்ச அத சர்வகுணோபேதः காலः பரமசோபணः யஸ்யேவாஜன ஜன்மக்ஷம் சாந்தக்ஷக்ரஹதாரகம் திசः பிரசேதுர்ககனம் நிர்மலோடுகணோதயோ மஹீமங்களபூயிஷ்ட புரக்ராம விரஜாகரா நத்யः பிரசன்ன சலிலா ஹ்ரதா ஜலருகஸ்ரியः விஜாலிகுல சன்னாத சபகாவனராஜயः பவௌ வாயுः சுகஸ்பர்சः புண்ணியகந்தவகः சுச்சிः अग्नयश्च द्विजादीनां शान्तास्तत्र समिन्दत। मनांस्यासन् प्रसन्नानि साधूनामसुरदृगां जायमाने जने तस्मिन् नेदुर्धुन्दुभयो दिवि। जगुः किन्नरगन्धर्वा तुष्टुवुः सिद्धचारणाः विद्याधर्यश्च ननृतुः अप्सरोभिः समं तदा। मुमुचुर्मुनयो देवा सुमनांसि मुदान्विताः। मन्दं मन्दं जलधरा जगर्धुरणुसागरो निशीते तम उद्भूते जायमाने जनार्दने। देवक्यां देवरूपिण्यां विष्णुः सर्वगुहाशयः। आविरासीत् यथा प्राच्यां दिशीन्दुरिव पुष्कलः। तमद्भुतं बालकमम्बुजेक्षणं चतुर्भुजं शङ्खगदायुधायुधं श्रीवत्सलक्षं गलशोभिकौस्तुभं पीताम्बरं सान्द्रपयोद सौभगं महार्घवैदूर्यकिरीटकुण्डलद्विषापरिष्वक्तसहस्रकुन्तलो उद्दामकाञ्चन् गदकङ्कणादिभिः विरोचमानं वसुदेव ऐक्षत। सविस्मयोत्फुल्लविलोचनो हरिं सुतं विलोक्यानकदुन्दुभिस्तदा। कृष्णावतारोत्सव सम्भ्रमोत्स्पृशन् मुदा द्विजेभ्यो युतमाप्लुतो गवाम्। अतैनमस्तौदवदार्य पूरुषं परं नताङ्गकृतदीकृताञ्जलिः। सर्वोचिषा भारतसूतिकागृहं विरोचयन्तं गतभिः प्रभाववित्। इति श्रीमद्भागवते दशमस्कन्धे तृतीयाध्याये श्रीकृष्णजननं नाम द्वादश ஸ்லோககட்டः சம்பூர்ணம். வெறும் பன்னிரெண்டாய ஸ்லோகத்தில் கிருஷ்ணாவதாரத்தை விளக்கக்கூடிய அற்புதமான ஒரு கட்டம். நாளை தினம் அனைவரும் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்ய வேண்டியது. இப்ப இதனுடைய சாரமான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணா, ஆனந்த வடிவே, நீ பிறந்த நேரம் வந்தபொழுது வானம் முழுவதும் மழை மேகங்களால் மூடப்பட்டு இருந்தன. உன்னுடைய நீல நிறமான மேனியில் தோன்றிய நிறத்தை போன்றே அவை இருந்தன. மழை பொழிந்து அனைத்து திசைகளிலும் நன்கு குளிர்ந்து இருந்தது. நல்லவர்கள் எண்ணம் அனைத்தும் கைகூடுவதால் அவர்கள் மகிழ்ந்தனர். இப்படிப்பட்ட நேரத்தில் நடு இரவில் சந்திரன் உதயமாகும் பொழுது இந்த உலகில் உள்ள துன்பங்களை நீக்குபவனாக நீ பூமியில் கிருஷ்ணனாக தோன்றினாய். நீ குழந்தையாக இருந்த பொழுதிலும் பலவிதமான ஐஸ்வர்யங்களை உடையவனாக ஒளி வீசும் கிரீடம், தங்க வளையல்கள், தோல்வளை, ஹாரம் ஆகியவற்றால் ஒளி உடையதும், சங்கு, சக்கரம், தாமரை, கதை ஆகியவற்றால் விளங்குவதுமாகிய நீலமேக வண்ணனாக இருந்தாய். உனது திருமார்பில் மிகவும் சுகமாக மகாலட்சுமி அமர்ந்து இருந்தாள். அவளது கடைக்கண் பார்வை அந்த அறையின் மீது பட்டது. அந்த அறையில் இதுவரை கம்சனால் ஏற்பட்டிருந்த அலட்சுமியின் ஆதிக்கம் அகன்றது. இப்படியாக நீ மங்களகரமாக இருந்தாய். மிகுந்த ஞானிகளான முனிவர்கள் மனதிற்கு கூட எட்டாத உனது திருமேனியை வசுதேவர் தன் கண்களால் கண்டார். கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. மயிர்கூச்சல் அடைந்தார். நெஞ்சம் தழுதழுத்தது. மிகுந்த அன்புடன் மகரந்த ரசம் போன்று இருந்த உன்னை துதித்தார். உன்னை வசுதேவர் தேவனே, பரம புருஷனே, வேதனைகளான கொடிகளை அறுக்கும் வாள் போன்றவனே, அனைவரையும் ஆள்பவனே, உனது லீலைகள் மூலம் பெருமை பெற்றவனே, கருணை பொங்கும் உனது கடைக்கண் பார்வை மூலம் என் துயரங்களை நீக்க வேண்டும் என்று நீண்ட நேரம் துதித்தார். ஆனந்த கண்ணீரால் நனைந்த கொடி போன்ற உனது தாய் தேவகி உன்னை துதித்தார். நீ உனது தாய் தந்தைக்கு அவர்களின் முந்தைய இரண்டு பிறவிகளை பற்றி கூறினாய். கருணையே உருவான நீ உனது தாய் உன்னை வேண்டியவுடன் மனித குழந்தையாக உருவம் கொண்டாய். பின்னர் உன்னை நந்தகோபரின் இல்லத்தில் கொண்டு விடும்படி வசுதேவரை பணிந்தாய். இதனால் யோகிகளாலும் தங்கள் மனதில் பதிக்கப்பட வேண்டியவரான வசுதேவர் தாமரை மலரில் உறங்கும் அன்னத்தின் குஞ்சு போன்று அழகுடன் இருந்த உன்னை தனது கைகளில் எடுத்துக்கொண்டார். உன்னுடைய கட்டளையின்படி யோகமாயை நந்தகோபர் வசித்த கிராமத்தில் அவதரித்தாள். அங்கு உள்ள அனைவரும் அவளால் உறங்க வைக்கப்பட்டிருந்தனர். கம்சனின் சிறையில் நீ இருந்த அறையின் வாயிலில் இருந்த பூட்டுக்கள் மற்றும் கதவுகள் தாமாகவே திறந்தது. அளவற்ற புண்ணியம் செய்திருந்த வசுதேவர் உன்னை எடுத்துக்கொண்டு கோகுலத்திற்கு புறப்பட்டார். அப்பொழுது பெய்த மழையை குடை போல் தனது பணங்கள் மூலம் ஆதிசேஷன் தடுத்தான். இரவு சூழ்ந்திருந்த அந்த வேளையில் தனது மாணிக்கம் மூலமாக பாதையை காண்பித்தான். உன்னுடன் தொடர்ந்து வந்தான். அப்படிப்பட்ட நீ இந்த கலியுகத்தில் இருக்கும் கஷ்டங்களிலிருந்து என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் என்பதாக சாரமான அர்த்தம். அற்புதமான ஒரு கட்டம் இது. நாளை தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது. முடியாதவர்கள் ஒருமுறை மனதார கிருஷ்ணனிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைத்துக் கொண்டு கேளுங்கள். கட்டாயம் உங்களுடைய கஷ்டங்களை நீக்குவான். உங்களுடைய பிரார்த்தனைகளை அவன் நிறைவேற்றுவான். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.